பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, அன்னைக்கு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். ஏதாவது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்க, ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒரு ஸ்வீட் கார்னை வச்சு ஒரு 3 விதமாக masala ஸ்வீட் கார்ன் வந்து செய்ய போகிறோம். நம்ம கடைகளுக்கு எங்கேயாவது வெளியில் போனோம்னு நினைக்கி ஒரு டப்பாவில் ஃபஸ்ட்டு வந்து ஸ்வீட் கார்னை தான் நம்ம ஃபஸ்ட்டு போய் வாங்கி குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த ஸ்வீட் கார்னை வந்து ஒரு 3 டைப்பாக நம்ம எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். நான் வந்து இந்த கார்னை வந்து நல்லா வேக வச்சுட்டு முழு கார்னாக 2-3 பீஸாக போட்டு நல்லா குக்கரில் போட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு நல்லா உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம 3 ஃபஸ்ட்டு வந்து மிளகு போட்டு கிளற போகிறோம். கொஞ்சமாக பெப்பர் பொடி போடுறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பெப்பர் பொடி போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம், இதில் வந்து வெண்ணெய், அதாவது பட்டர் வந்து கொஞ்சமாக போடுறேன். போட்டுட்டு இதை நல்லா அப்படி கலந்து விட்டுறலாம். இது வந்து பெப்பர் மசாலா கார்ன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நான் ஒரு பவுலில் வந்து மாற்றிடுறேன். அந்த மிளகு போட்ட சாட் மசாலா இது கார்ன் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அடுத்தது வந்து மிளகாத்தூள் சாட் மசாலா போட்டு ஒரு கார்ன் ரெடி பண்ண போகிறோம். நான் கார்னுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிறேன். நீங்கள் எவ்வளோ கார்ன் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டுக்கோங்க. நான் மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்ட போடுறேன். இது வந்து சாட் மசாலா எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். அந்த சாட் மசாலா வந்து இப்படி ஒரு பிஞ்சு தான் போடுறேன். இதுக்கு தகுந்த உப்பு, கொஞ்சமாக பட்டர் போட்டுட்டு நல்லா அப்படி கலந்து விட்டுருவோம். இது சாட் மசாலா போட்ட கார்ன் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு வெங்காயம் தக்காளி எல்லாமே கலந்த ஒரு கார்ன் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் கார்னை பவுலில் சேர்த்துக்கிறேன். இந்த கார்னை போட்டிருக்கேன். இதில் வந்து நான் சின்ன கொஞ்சமாக வெங்காயம் வந்து வெட்டி வச்சுருக்கேன். அந்த நல்லா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தில் பாதி போடுறேன். ஒரு வெங்காயம் தான் வெட்டினேன். கார்னுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெட்டிக்கோங்க. தக்காளி பழம், கொத்தமல்லி, இந்த கார்னுக்கு தகுந்த உப்பு, கொஞ்சமாக மிளகாய் பொடி, கொஞ்சம் மிளகு பொடி, கொஞ்சமாக வெண்ணெயும் போடுறேன். வெண்ணெயும் போட்டுட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு லெமன் ஜூஸ் விட போகிறோம். லெமன் ஜூஸ் வந்து உங்கள் புளிப்புக்கு இதை டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சமாக ஊற்றுறேன். அரை பழத்தோடையும் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா அப்படி கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்ட கார்ன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இல்லை நான் வச்சுட்டு இந்த வெங்காயம் தக்காளி போட்ட ஸ்வீட் கார்னும் 3 கார்னுமே ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஸ்வீட் கார்ன் வாங்கினீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 3 டைப்பாக செஞ்சு கொடுத்தீங்கன்னு நினைக்க பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.